அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தாண்டு 2026ஆம் வருடத்துல இரண்டாம் நிலையான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடிய மூன்று ராசிகள் எது அப்படிங்கறத அந்த பதிவுல கிளியரா பார்க்கலாம். இந்த புத்தாண்டு 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. இந்த புத்தாண்டு 2026ஆம் வருடத்துல ஒரு விசேஷமான அமைப்பு எதுனாக்கா குரு பெயர்ச்சி. குரு உச்சமாகிறாரு. 11 வருடம் கழித்து குரு பகவான் மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாகிறாரு. அது இந்த வருடத்துல ஒரு விசேஷமா பார்க்கப்படுது. எனவே இந்த வருடத்துல தங்க அணிகலன்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது நல்லது. கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட், நிலபுலங்கள் வாங்குறது, நிலத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இதெல்லாம் ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு கோல்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். அது இந்த வருடத்துல ஒரு சிறப்பான ஒரு விஷயமா நம்ம பார்க்கிறோம். அடுத்து இந்த புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் முக்கியமான பயிற்சி குரு பயிற்சி தான். ஜூன் மாதத்துல குரு பயிற்சி இருக்கும். டிசம்பர் மாதத்துல ராகு கேது பயிற்சி இருக்கும். சனி இந்த வருடத்துல எந்த மாற்றமும் பண்ணல. வருட கிரகத்துல இரண்டு கிரகங்களுடைய பயிற்சி இருக்கு. ராகு கேது பயிற்சி, அதே மாதிரி குரு பயிற்சி. சோ இதுலயும் குரு பயிற்சி தான் ரொம்ப விசேஷமா பார்க்கப்படுது. ஏன்னா குரு உச்சமாகிறதுனால. இதுதான் இந்த வருடத்துக்கான கிரக நிலை. இப்போது இரண்டாம் நிலையான அதிர்ஷ்ட வாய்ப்பு பெறக்கூடிய மூன்று ராசிகள் எது அப்படிங்கறத அந்த பதிவுல கிளியரா பார்க்கலாம். முதல் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பு பெறக்கூடிய ஐந்து ராசிகளை பத்தி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மேல ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்க்கலனாக்கா அந்த லிஸ்ட்ல உங்களுடைய ராசி வந்தா நீங்க தாராளமா செக் பண்ணி பாருங்க. இப்போது இரண்டாம் நிலையான அதிர்ஷ்ட வாய்ப்பு பெறக்கூடிய மூன்று ராசிகளை பத்தி இந்த பதிவுல பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்க பெல் சிம்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இன்ஃபர்மேட்டிவான விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த புத்தாண்டு 2026ஆம் வருடத்துல இரண்டாம் நிலையான அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய முதல் ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கன்னி. கன்னி ராசிக்கு இந்த வருடத்துல ஒரு அற்புதமான ஏற்றம் டெஃபினட்டா உண்டு. சில தடை தாமதத்தோட நிறைய நல்ல மாற்றம், மங்கள மாற்றம் சிறப்பான முறையில நடக்கும். முதலாவதா குரு நமக்கு வந்து பார்த்தோம்னா 11ஆம் இடத்துல வந்து உச்சமாக போறார். தனலாபம் சிறப்பா இருக்கும். பண வரவுல பெருசா சிரமங்கள் இருக்காது. புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். கன்னியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா திருமண முயற்சியில இருந்த குழப்ப அமைப்புகள் விலகக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய பேருக்கு சில தடை தாமதத்துக்கு பிறகு திருமண முயற்சியில வெற்றி கிடைச்சிடும். ஒரு சில குழப்பங்களோட திருமணம் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். இந்த வருடத்துல நிறைய பேருக்கு திருமணம் ஆகிடும். ஏன்னா குரு வந்து 7ஆம் இடத்தை கனெக்ட் பண்ணிடுறாரு, 3ஆம் இடத்தை கனெக்ட் பண்றாரு, மேலும் 5ஆம் இடத்தை கனெக்ட் பண்றாரு. எனவே திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். காதல் வாழ்க்கை ஒரு இனிமையை தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு வரும். காதல் வாழ்க்கையில இருந்த குழப்பம் பிரச்சனை எல்லாம் சரியாகும். காதல் உறவு திருமண உறவா கன்வெர்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த வருடத்துல அதிகபட்சமா இருக்கு. சோ அது நம்ம ஒரு சிறப்பா பாக்குறோம். நீண்ட நாளா இருந்து வந்த அந்த முயற்சி தடைகள் இந்த வருடத்துல சரியாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். தைரிய அபிவிருத்தி உண்டாகும். மனதில் அடையாளம் புரியாத இருந்து வந்த அந்த பயம், அந்த பய உணர்வு அது இப்போ சரியாகும். அதே போல இந்த புத்தாண்டு 2026ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிரும். குரு உச்சமாகிற வருடம் குருவுடைய பார்வையில் 5ஆம் இடம் வந்துடுது. எனவே குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி, பிள்ளைகளுக்கு சுப விஷயம் சுப மாற்றம் பண்றதுக்கு ஒரு ஏதுவான காலகட்டமா இருக்கும். குலதெய்வத்தில இருந்து வந்த தடை தாமதம், குலதெய்வ வழிபாட்டுல இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகக்கூடிய ஒரு வருடம். குலதெய்வ வழிபாட்டை அற்புதமா மேற்கொள்வீங்க. பூர்வீகத்துல இருந்த குழப்பம் பிரச்சனை எல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வருடம். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல் சரியாகும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அது இப்போ சரியாயிடும். பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம், நல்ல ஏற்றம், பிள்ளைகளுடைய ஒத்துழைப்பு, பிள்ளைகளுடைய ஆறுதல் அதெல்லாம் சிறப்பான முறையில இந்த புத்தாண்டு 2026ஆம் வருடத்துல கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் 7ஆம் இடத்தையும் கனெக்ட் பண்றாரு.
நண்பர்களோடு ஏற்பட்ட பிரச்சனைகள், நண்பர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல், அவமானம் அதெல்லாம் சரியாகக்கூடிய ஒரு வருடம். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும். புதிய நண்பர்களால் ஆதாயம் உண்டு. திருமண வாழ்க்கையில இருந்து வந்த பிரச்சனை, குளறுபடி இதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணையோடு ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம், வாழ்க்கை துணையால் ஏற்பட்ட மன உளைச்சல் இதெல்லாம் சரியாகும். வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தி ஆயிடும். மூத்த சகோதர சகோதரிக்குரிய ஆதரவு கிடைக்கும். மூத்த சகோதர சகோதரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் சரியாகும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு சுப செய்தி கிடைக்கும். சுப மாற்றம் உருவாகும். அதே போல தாயாருடைய அரவணைப்பு உண்டு. தாயார் சார்ந்த வகையில் இருந்த கவலைகளுக்கும் வருத்தங்களுக்கும் ஒரு நிவர்த்தி கிடைக்கும். தாயாருடைய தேக ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். நீண்ட நாளா இருக்கக்கூடிய கவலைகள், சிந்தனையில இருக்கக்கூடிய குழப்பங்கள் அதெல்லாம் அந்த வருடத்துல குறைய ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாம் அந்த வருடத்துல நான் வந்து ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். எனவே கன்னிக்கு ஒரு இரண்டாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் அதிர்ஷ்ட மாற்றத்தையும் இந்த புத்தாண்டு சிறப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்த்துக்கள். அடுத்தது இரண்டாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை பெறக்கூடிய இரண்டாவது ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா துலாம். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தாண்டு ஒரு மகிழ்ச்சி மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத புத்தாண்டாக அமையும். ஐந்துல ராகு இருக்கிறது மன மகிழ்ச்சி, மன நிம்மதியை கெடுக்கும். ஒரு தெளிவே இல்லாம 2025ல ஒரு மன நிம்மதி இல்லாம ஒரு குழப்பத்தோடயே டிராவல் பண்ணிருப்போம். 2025 நமக்கு அப்படிதான் போனுச்சு. இப்போ 2026 வருடத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாளா இருக்கக்கூடிய மன வருத்தங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். இப்போ வந்து ஒரு மன மகிழ்ச்சி, மன நிம்மதி கிடைக்கும். நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். குருவுடைய போர்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கும். இது தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி கொஞ்சம் ட்ரிபிள் கொடுத்தாலும் குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்களை நல்லா வலிமைப்படுத்துவாரு. அதன் அடிப்படையில நம்மளுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்துருவாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பேச்சால ஆதாயம் உண்டு. உங்களுக்கு தேவையானதை பேசியே சாதித்துக் கொள்வீங்க. பேச்சுல ஒரு இனிமை தன்மை வெளிப்பட ஆரம்பிக்கும். குடும்பத்தில இருந்த குழப்பம் பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி வந்துடும். குடும்பத்துடைய ஒத்துழைப்பு பரிபூர்ணமா கிடைக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி மாற்றம், மங்கள மாற்றம், சுப பேச்சு வார்த்தைகள் சம்பந்தமான ஒரு சில சூழ்நிலைகள் குடும்பத்துல நிகழ ஆரம்பிக்கும். குடும்பத்துல திருமணம் சார்ந்த சுப பேச்சுவார்த்தைகளா நடக்க ஆரம்பிக்கும். குடும்பத்துடைய ஒத்துழைப்பு, சப்போர்ட் அதெல்லாம் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். தனவரவு சிறப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு நல்ல ஏற்றமும் நல்ல மாற்றமும், குடும்பத்துல களை இழந்து இருந்த அந்த சூழ்நிலை இப்போ மீண்டும் புத்துணர்ச்சி பெற ஆரம்பிக்கும். ஒரு மகிழ்ச்சி மாற்றத்தை நோக்கி பயணிக்கும். அடுத்த இந்த வருடத்துல தாயாருடைய சப்போர்ட் உங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். தாயாருக்கு ஒரு மகிழ்ச்சி, மன நிம்மதி, தாயாருக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த அந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள்லாம் சரியாகும். தாயாரால் ஏற்பட்ட மன உளைச்சல், தாயார் சார்ந்த வகையில இருந்து வந்த குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் சரியாகும். தாயாரோடு ஏற்பட்ட அந்த கருத்து போராட்டம்லாம் இந்த வருடத்துல குறையும். தாய் சார்ந்த வகையில ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. தாய் வழி உறவுகளால ஆதாயம் உண்டு. உங்களுடைய தேக ஆரோக்கியத்தில இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். மன ஆரோக்கியம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். மன நிம்மதி அதிகரிக்கக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். கல்வியில இதனால் வரைக்கும் இருந்து வந்த தடை தாமதம் விலகும். கல்வி சார்ந்த வகையில இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புத புத்தாண்டா இந்த 2026 வருடம் இருக்கும். அதே போல கடன் தொந்தரவு இருக்குன்னா அந்த கடன்லாம் இப்ப குறையும். சுப மாற்றத்திற்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஒரு சுப விரய செலவுக்காக ஒரு சின்னதா கடன் வாங்கி ஒரு சுப மாற்றத்தை பண்ணுவீங்க. பழைய கடன் அழியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வேலையில இருந்து வந்த பணிச்சுமை, வேலை சார்ந்த வகையிலிருந்து வந்த குழப்பம், பிரச்சனை எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல உத்தியோகம் கிடைக்கும். இந்த நேரத்துல நிறைய பேருக்கு வேலையில இடமாற்றம் உருவாகும். நீங்க ரொம்ப நாளா அந்த வேலையை சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு இந்த வருடம் ரொம்ப ஃபேவரான வருடம். இந்த வருஷத்துல சேஞ்ச் பண்ணீங்கன்னா இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டரான ஒரு வேலை கிடைக்கும். உத்தியோகத்துல இடமாற்றம், உத்தியோகத்துல ப்ரமோஷன் கிடைக்கிறது, உத்தியோகத்துல மாற்றம் கிடைக்கிறது, சக ஊழியர் கூட இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறைகிறது, சக ஊழியர்களால ஒரு ஆதாயம் உருவாகிறது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த வருடத்துல துலாமுக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன். நிறைய பேருக்கு இடமாற்றம் உருவாகும். ஒரு இடமாற்றத்துக்கு பிறகு உத்தியோகம் சார்ந்த வகையில அற்புதமான மாற்றமும் அற்புதமான வளர்ச்சியும் உண்டாகும். தொழில் சார்ந்த வகையில இன்வெஸ்ட்மெண்ட்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். கடன் வாங்கி பெருசா தொழில் தொடங்குறேன், பெருசா இன்வெஸ்ட் பண்றேன்னு போய் அகலக்கால வச்சு மாட்டியக்கூடாது. ஸோ அதுல மட்டும் கேர்ஃபுல்லா இருந்தா போதும். மற்றபடி இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கு ஒரு அற்புத மாற்றத்தையும் அற்புத வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட புத்தாண்டாக இந்த 2026 வருடம் இருக்கும். வாழ்த்துக்கள். அடுத்தது இரண்டாம் தரமான அதிர்ஷ்ட யோகத்தை பெறக்கூடிய மூன்றாவது ராசி எது அப்படின்னு பார்த்தோம்னா viruchigam. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் நம்முடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல வந்து உச்சமாக போறாரு. குரு 9ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு அதிர்ஷ்டமான அமைப்பு. 2, 5க்கு ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் 9இல் வந்து உச்சமாகிறது ஒரு அற்புதமான ஏற்றத்தை கொடுக்கும். கடந்த 2025 வருடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு இடமாற்றத்தை கொடுத்திருக்கும். பூர்வீகத்தை விட்டு வெளியேற வச்சிருக்கும். தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ அல்லது கல்விக்காகவோ நிறைய பேர் சொந்த ஊரை விட்டு வெளியேறி இருப்பாங்க. மனசுல அடையாளம் புரியாத கவலையும் வருத்தமும் பிரச்சனையும் குழப்பமும் அப்படியே நம்மளை சுத்தி இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல்னஸை கொடுத்திருக்கும். சுத்தமா மன நிம்மதியே இருந்திருக்காது. அதுதான் அஷ்டம குரு. இப்ப பாகியஸ்தானத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட மாற்றத்தை அற்புதமா கொடுத்துருவாரு. இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டம், கவலைகள் இதெல்லாம் கம்ப்ளீட்டா குறைய ஆரம்பிக்கும். மன நிம்மதி முதல்ல அதிகரிக்கும். மனசுல இருக்கிற அந்த கவலை வருத்தம்லாம் குறையும். ஒரு குதூகலமான மனநிலை கிடைக்கும். மகிழ்ச்சி மாற்றத்தை செய்யக்கூடிய அந்த ஒரு சிந்தனை கிடைக்கும். சிந்தனையில ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். குரு பார்வை அப்படிங்கிறது ஜென்மத்துல இருக்கும். அதனால நீண்ட நாளா இருக்கக்கூடிய அந்த குழப்பத்துக்கு ஒரு விமோச்சனம் கிடைச்சிடும். விடிவு காலம் பிறந்துடும். நீண்ட நாளா இருக்கிற குழப்பம், கவலை, வருத்தங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த வருடத்துல டெஃபினட்டா நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த புத்தாண்டு 2026 வருடத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுக்கிற முடிவு தெளிவா இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்துடுறாரு. எனவே புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுத்துரும். இளைய சகோதர சகோதரிகளுக்கு சுப மாற்றம் உண்டாகும். இளைய சகோதர சகோதரிகளுடைய ஒத்துழைப்பு, ஆறுதல் இதெல்லாம் சிறப்பாக கிடைக்கும். தைரிய அபிவிருத்தி சிறப்பாக இந்த வருடத்துல இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். நீங்க இழந்த அந்த தைரியம், நீங்க இழந்த அந்த கான்பிடென்ட் அது வந்து இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைச்சிரும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுடைய உதவி கிடைக்கும். அண்டை அயலாளர்கள் என்று சொல்லக்கூடிய அக்கம் பக்கத்துல இருக்கக்கூடியவர்களோட இருந்து வந்து அந்த பிரச்சனைகள் சரியாகும். அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க இப்போ உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவா இருப்பாங்க. புதிய முயற்சிகளை தொடங்குவீங்க. அந்த புதிய முயற்சி வெற்றியை கொடுத்துரும். தந்தை சார்ந்த வகையில் இருந்த வருத்தங்களுக்கு ஒரு நிவர்த்தி கிடைக்கும். தந்தையுடைய உதவி கிடைக்கும். தந்தையால ஒரு ஏற்றம், தந்தைக்கு ஒரு சுப மாற்றம், தந்தையோடு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தி, தந்தைக்கு தேக ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்தா அதெல்லாம் இப்போ நிவர்த்தி ஆயிடும், சரியாயிடும். தந்தைக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை இந்த வருடம் கொடுத்துரும். அடுத்தது பிள்ளைகள் சார்ந்த வகையில் இருந்த வருத்தம், கவலைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துடும். பிள்ளைகளால் ஏற்பட்ட மன உளைச்சல், மன வருத்தம் இதெல்லாம் இந்த வருடத்துல கம்ப்ளீட்டா குறையும். பிள்ளைகளோட இருந்து வந்த கருத்து போராட்டங்கள் குறைய ஆரம்பிக்கும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இந்த புத்தாண்டுல கம்ப்ளீட்டா சரியாயிடும். பிள்ளைகள் நல்ல ஒரு அற்புதமான நிலைக்கு எழுச்சி பெற ஆரம்பிப்பாங்க.
அது உங்களுக்கு ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வருடத்துல குருவுடைய பார்வை 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி கிடைச்சிரும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த வருடத்துல தாராளமா செயல்படுத்தலாம். ஆனா ஒரு சில தடை தாமதம் குழப்ப அமைப்புகள் இருக்கும். அனுப்பத்தோட அந்த சுப செய்தி நமக்கு சிறப்பான முறையில வந்து சேரும். அதே போல பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை, வில்லங்கம், குழப்பம் இதெல்லாம் குறையக்கூடிய ஒரு வருடம். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியம் உண்டாகும். பூர்வீக சொத்துல இருந்த தடை தாமதம் பிரச்சனைகள்லாம் சரியாகக்கூடிய ஒரு வருடமா இருக்கும். அதே போல குலதெய்வ வழிபாட்டில் ஏற்பட்ட தடை தாமதம் விலகும். குலதெய்வ வழிபாட்டு அந்த வருடத்துல மேற்கொள்வீங்க. ஸோ அதுக்கு இந்த வருடம் வந்து பாசிட்டிவா இருக்கு. காதல், காதல் உறவு சார்ந்த விஷயம், அதுல ஏற்பட்ட மன உளைச்சல், வருத்தம், காதல் உறவுல இருந்து வந்த அந்த பிரச்சனை, குழப்பம் அதெல்லாம் நிவர்த்தியாகும். புத்தியில இருந்த கடுமையான கலக்கங்கள், குழப்பங்கள்லாம் குறையும், கவலைகள் குறையும். மேலும் உத்தியோகத்துல சம்பள உயர்வு, பதவி உயர்வுலாம் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்கன்னா அதெல்லாம் இப்போ சிறப்பான முறையில கிடைக்கும். நீங்க உழைத்த உழைப்புக்கான அங்கீகாரத்தை இந்த 2026 வருடம் சிறப்பான முறையில பெற்றுக் கொடுக்கும். ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் அற்புதமா இந்த வருடத்துல கிடைக்கும். எனவே இந்த புத்தாண்டு 2026 வருடம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். புதுசா எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவீங்க, லைஃபை ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க, எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாவே அமையும். புதுசு புதுசா வாய்ப்புகள் வரிசையா கிடைக்கும். அதெல்லாம் கரெக்டா யூஸ் பண்ணி உங்க லைஃபை நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துட்டு போயிடுவீங்க. எனவே இந்த புத்தாண்டு இரண்டாம் தரமான அதிர்ஷ்ட வாய்ப்பை விருச்சிகத்துக்கு மிக அற்புதமா பெற்றுக் கொடுக்குது. என்னன்னா இந்த வருடத்துல 5ஆம் இடத்துல சனி, 4ஆம் இடத்துல ராகு. ஸோ இந்த காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் தாய், தாய் வழி உறவுகள், தாயார் சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய தேக ஆரோக்கியம், வண்டி வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் தொடர்ச்சியா இருக்கும். அதே மாதிரி புத்தி வந்து ஒரு ஸ்டெடியா இருக்காது, அப்படியே மாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் இந்த வருடத்துல கொஞ்சம் மைனஸா நான் பாக்குறேன். மற்றபடி இந்த வருடத்துல நீங்க நினைக்கிறத செயல்படுத்த முடியும். அதை செயல்படுத்தி உங்களுடைய கான்பிடென்ட்டை நீங்க நல்லா இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். ஸோ அதுக்கு இந்த புத்தாண்டு உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். ஓவரால் அந்த புத்தாண்டு 2026 வருடம் நம்ம எல்லாருக்கும் ஒரு சிறந்த புத்தாண்டாக அமையட்டும். ஒரு அதிர்ஷ்ட மாற்றத்தையும், ஒரு நல்ல வளர்ச்சியையும், நம்முடைய உழைப்புக்கான அங்கீகாரத்தையும், நம்முடைய முயற்சிக்கான ஒரு அங்கீகாரத்தையும், ஒரு நல்ல மன மகிழ்ச்சியையும் இந்த புத்தாண்டு நம்ம எல்லாருக்குமே வாரி வழங்கட்டும் அப்படின்னு சொல்லி இறைவனை பிரார்த்தித்து இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் இது போல இன்னொரு புதிய பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் very limited time. So be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.